இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் இப்ப நம்ம கடகராசிக்கான பலன்களை பார்க்கலாம். விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதுவரைக்கும் உங்கள்கிட்ட என்னெல்லாம் தடைகள் இருந்ததோ, தாமதங்கள் இருந்ததோ, அந்த தடை தாமதங்கள் எல்லாமே அகலும். லக்னத்தை வந்து குரு பகவான் வந்து தொடர்பு கொள்றது, ராசியை குரு பகவான் வந்து தொடர்பு கொள்றது. இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தா, சாபங்கள் இருந்தா, அந்த சாபங்களுக்கு இப்ப நீங்க வந்து parikaram செய்யலாம். மூணாம் இடத்தை இப்ப சனி பகவான் பாக்குறதுனால இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா ஜென்மத்துல வந்து குரு பகவான் வர்றார் இல்லையா, அப்ப ஒரு இடப்பெயர்ச்சியை கண்டிப்பாக கொடுப்பார். அனைவருக்கும் வணக்கம். S K Astro YouTube channel நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் இப்ப நம்ம கடகராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் கடக ராசியில பிறந்தவங்க, கடக லக்னத்துல பிறந்தவங்க, பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க, ஆயிலியம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப சிறப்பான புரிதலை வந்து கொடுக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கிரக நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆண்டோட துவக்கத்துல குரு பகவான் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறார். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவரு ராசியில குரு பகவான் வந்து உச்சமாக போறார். ரெண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறாரு. அவர் வந்து வருடத்தோட கடைசி, அதாவது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே ரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கேது பகவான் வந்து ராசிக்குள்ள வருவாரு. எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. எப்ப வரைக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் அஞ்சு வரைக்குமே வந்து எட்டாம் இடத்துலதான் ராகு பகவான் இருக்கிறாரு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வந்து இருக்கிறாரு. இப்ப இது கடக ராசிக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விபரீத ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இப்ப ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கெட்ட கிரகங்கள் அப்படின்னு சொல்றவங்க ராகு கேது சனிதான். இப்போ உங்களுக்கு அஹ் அஷ்டமஸ்தானத்துல, அதாவது விபரீத ராஜயோகத்தை சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் வந்து நிக்கிறார். அவர் நிச்சயமாக விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு வந்து விரயத்துல வந்து அஞ்சு மாசம் வரைக்கும் குரு பகவான் வந்து இருக்கிறாரு, அதனால மிகுதியான விரயங்கள் வந்து இருக்கும், ஆறு குடையவன் வந்து தன் வீட்டை தானே வந்து பாக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. எப்பயுமே வந்து ஆஹ் எந்த கிரகங்கள் வந்து தன்னோட பார்வை பலனை வந்து எந்த இடத்துக்கு வந்து கொடுக்குது, அந்த கிரகம் வந்து அவங்க ஜாதக ரீதியா என்ன ஆதிபத்தியத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்க போகுது, அந்த கோச்சார கிரகங்கள் தன்னோட பயண பாதையில அந்த உங்க சுய ஜாதக ரீதியா எந்த கிரகத்தை வந்து கிராஸ் பண்ண போகுது, இதெல்லாம் பொறுத்துதான் அந்த பலன்கள் வந்து மாறுபடும். இப்ப உங்க ஜாதக ரீதியாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க ஜாதக ரீதியாக மிதுன ராசியில நீங்க வந்து கடகத்துல வந்து பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல சனி பகவான் நின்றால், குரு பகவான் நின்றால், சுக்கிரன் நின்றால், புதன் நின்றால், சூரியன் நின்றால் நின்றால் உங்களுக்கு நல்ல பலன் வந்து உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சு மாசத்துல உங்க வாழ்க்கையில பெரிய வாழ்வியல் மாற்றம் வந்து ஏற்படும். இதுவரைக்கும் உங்ககிட்ட என்னெல்லாம் தடைகள் இருந்ததோ, தாமதங்கள் இருந்ததோ, அந்த தடை தாமதங்கள் எல்லாமே அகலும். எந்த விஷயத்துல நீங்க வந்து நிறைய மனச்சங்கடத்தை வந்து அனுபவிச்சீங்களோ, எந்த விஷயத்தால நீங்க நிறைய போராட்டத்தை வந்து அனுபவிச்சீங்களோ, எந்த விஷயத்தால அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாம தடுமாறுனீங்களோ, அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு கடகராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல வந்து சனி பகவான் வந்து இருக்கிறாரு. அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு அட்டமாதிபதியாகி ஒன்பதாம் இடத்துல போய் வந்து உட்கார்றாரு. அட்டமாதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியாகி அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்றது வந்து தவறுதான். ஆனா கூட இப்ப அட்டம ஸ்தானத்துல வந்து ராகு இருந்து அஷ்டம வேலையை ராகு தான் வந்து செய்ய போறார். சனி பகவான் இப்ப செய்ய முடியாது. ஏன்னா அங்க நிக்க போற கோச்சார கிரகங்களோ ஜனனகால கிரகங்களோ அதுதான் தன்னோட வேலையை வந்து பிரதானப்படுத்தும். அப்படி பார்க்கும்போது இப்ப அஷ்டமாதிபதி வேலையை கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு செய்ய மாட்டார். பாக்கியாதிபதி வேலையைத்தான் உங்களுக்கு அதிகப்படுத்துவார். பாக்கியத்திலிருந்து அவர் வந்து தன்னோட மூணாம் பார்வையான லாபஸ்தானத்தை வந்து பாக்குறாரா? அதே மாதிரி மூணாம் இடமான வெற்றி ஸ்தானத்தை வந்து பார்ப்பாரு. அதுக்கடுத்து ஆறாம் இடத்தை வந்து பார்ப்பாரு. சனி பார்த்த இடம் பால் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கா? இப்ப ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப உங்களுக்கு கடன் குறையும். சரி, இப்ப நம்ம வந்து லக்னம் ஒவ்வொரு உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பாவகத்துக்கும் நம்ம இப்ப உங்களுக்கு கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பாத்திரலாம். இப்ப உங்களுக்கு நல்லா ஜூன் மாசம் வரைக்கும் எந்த கிரகமும் வந்து லக்னத்தை வந்து ராசியை வந்து பார்க்கல, சரிங்களா? அப்ப உங்களுக்கு எந்த பயமும் வந்து இருக்காது. இயல்பா நீங்க உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் விஷயங்கள்ல ஈடுபடணுமோ எல்லா விஷயங்கள்லையும் வந்து ஈடுபடலாம். ஜென்மத்துல குரு பகவான் வந்தாருனாலும் கண்டிப்பாக பிரச்சனையை வந்து தரமாட்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்மத்துல வர்ற குரு பகவான் வந்து தன்னோட ஒன்பதாம் வீட்டை வந்து பார்க்க போறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்க போறாரு, தன் வீட்டை தானே வந்து பார்க்க போறாரு. அங்க வந்து பாக்கியத்தை வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அப்ப இது வந்து பொருளாதாரத்துல மேன்மையான ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உண்மையிலேயே இப்ப உங்க ஜாதக ரீதியா உங்களுக்கு மிதுனத்துல நல்ல கிரகங்கள் நின்னுகிட்டு இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும்னு வந்து சொல்லியாச்சு. அதே மாதிரி இப்ப குரு பகவான் வந்து உச்சமடைஞ்சு ஜூன் ரெண்டாம் தேதி ராசிக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு கடகத்துல எந்த கிரகமும் இல்லை என்றால் எந்த தொந்தரவுமே வந்து இருக்காதுங்க. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே வந்து இல்லை. இப்ப இந்த காலகட்டங்கள்ல ஜென்மத்துல வந்து குரு பகவான் வந்த பிறகு ராசி, அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், இந்த மூன்று பாவமுமே வந்து பலம் பெறும். எப்ப ஒரு மனிதனுக்கு ஜென்மம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், இந்த மூன்று ஸ்தானங்களும் வந்து பலம் பெறுதோ அப்ப அந்த ஜாதக ரீதியான அனைத்து விதமான குறைபாடுகளும் ஜாதகரை விட்டு அகலும். புதிதாக பிறப்படுத்தது போன்ற ஒரு உணர்வு வரும். சில பேர்லாம் எப்ப பார்த்தாலுமே வந்து ஒரு மாதிரி சோம்பேறியா சொங்கியா வந்து இருப்பாங்க. திடீர்னு வந்து நல்லா சுறுசுறுப்பா மாறுறாங்கன்னா அவங்க ஜாதகத்துல ஒண்ணு அன்னைக்கு வந்து சந்திரன் கோச்சார சந்திரன் வந்து அவங்க ராசிக்குள்ள வரும், இல்ல சூரியன் வரும், இல்ல புதன் வரும், இல்ல சுக்கிரன் வரும். ஒரு மனிதனுக்கு வந்து தேஜஸ் முகத்துல வரணும், நல்ல கலை வந்து வரணும், ஆன்மீக கலை வந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்னத்து கூட வந்து சுபகிரகங்கள் சம்பந்தப்பட்ட அவங்க எப்பவுமே கெத்தா கௌரவமா கம்பீரமா ஆயிடுவாங்க. மனசுக்குள்ள ஆயிரம் சோகங்கள் ஆயிரம் கவலைகள் இருந்தா கூட அந்த கவலையை வந்து ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அந்த லக்னத்துல எந்த கிரகம் நிக்குதோ அந்த கிரக காரகத்துவ ரீதியான பலன்களை அவங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கிரகம் அவங்கள வந்து வழி நடத்திரும். அப்ப இப்ப குரு பகவான் உங்களுக்கு லக்னத்துல இருக்கிறதுனால ராசியில இருக்கிறதுனால நீங்க புதுசா நம்ம பிறந்த குழந்தைக்கு எப்படி கவலை கஷ்டம் எதுவுமே தெரியாதோ அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழ்க்கையை வந்து வாழ போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூனுக்கு மேல. அதுக்கு முன்னே நல்லாதான் இருக்கும், இல்லைன்னு நம்ம வந்து குறைக்கு வந்து சொல்றதுக்கு இல்ல. இப்ப லக்னத்தை வந்து குரு பகவான் வந்து தொடர்பு கொள்றது, ராசியை குரு பகவான் வந்து தொடர்பு கொள்றது, இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருந்தா சாபங்கள் இருந்தா அந்த சாபங்களுக்கு இப்ப நீங்க வந்து parikaram செய்யலாம். ஒரு ஜாதகத்துல parikaram செய்யறதுக்குன்னு ஒரு காலம் இருக்குங்க. நிறைய பேருங்க ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும் போது வந்து parikaram செய்வாங்க. அந்த parikaram வந்து பலிக்காது. parikaram செய்யறதுக்கு உரிய காலம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னம் அஞ்சு ஒன்பதாம் இடம் இந்த மூன்று இடங்களும் எப்ப வந்து ஒரு மனிதனுக்கு வந்து சுபத்துவமா இயங்குதோ அந்த காலகட்டங்கள்ல அவங்க parikaram செய்தால் அந்த parikaram நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் அவங்களுக்கு பலன் தரும்.
இப்ப உங்க ஜாதகத்துல என்னென்ன குறைபாடு இருக்கோ அனைத்து குறைபாடுகளுக்கும் நீங்க ஜூன் ரெண்டாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடியிற வரைக்கும் நீங்க என்னென்ன parikaram தேவையோ அனைத்து விதமான பரிகாரங்களையும் வந்து செய்யலாம். parikaram அப்படிங்கிறதுங்க யாகம் வளர்க்கறது, ஹோமம் அப்படின்னு வந்து கிடையாது. உங்க ஜாதக ரீதியா எந்த கிரகம் வந்து பிரச்சனை இருக்கோ அந்த கிரகத்துக்கு உள்ள நட்சத்திர நாள்ல அந்த கிரகத்தோட கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. தான தர்மங்கள் செய்யறது நல்லது. இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து தான தர்மங்கள் செய்யறது, உங்க பாக்கிய பலனை வந்து அதிகரிச்சுக்கிறது, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து வலிமை சேர்க்கிறது, இந்த மாதிரி என்ன விஷயங்கள் வேணாலும் இப்ப நீங்க செய்ய முடியும். இப்ப ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் வந்து இருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அசுப கிரகங்கள் வந்து எந்த பாவகத்துல நிக்கிறாங்களோ அந்த பாவக ரீதியான ஒரு தோஷத்தையோ ஒரு சாபத்தையோ வந்து ஏற்படுத்துவாங்க. இப்ப இந்த காலகட்டங்கள்ல குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட தேவையான பேச்சுக்களை மட்டும் பேசணும். அசௌகரியத்தை வந்து அதிகரிக்க கூடாது. சில பேர் என்ன செய்வாங்க, இந்த ரெண்டாம் இடத்துல நெகட்டிவ் பிளானட் வர்றப்ப என்ன பண்ணுவாங்க, நூறு வருஷத்துக்கு முன்ன நடந்த கதை, ஐம்பது வருஷத்துக்கு முன்ன நடந்த கதை, அவங்க பிறந்ததுல இருந்து நடந்த கதை எல்லாம் சொல்லி சண்டை போடுவாங்க. அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும். ஒருத்தவங்களோட தோஷமோ சாபமோ வந்து அசுப கிரகங்கள் வந்து எந்த பாவகத்துல வருதோ அந்த பாவக காரக உறவு ரீதியாக தான் வரும். அப்ப குடும்ப உறவுகள்கிட்ட இப்ப நீங்க வந்து பொலைட்டா கைண்டா ஒரு பேஷண்டா நல்லா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலுக்கு முறையான ஆவணங்கள் வந்து வச்சிருக்கணுங்க. இப்ப நீங்க யாருக்கிட்டையாவது வந்து பண பரிவர்த்தனை பண்றீங்க, இப்பெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல பெரிய பணம் எல்லாம் வந்து அக்கௌண்ட்ல போயிட்டு அக்கௌண்ட்ல வருது. இயற்கையாவே வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு வந்து போன்லயே வந்து ரெக்கார்டு இருக்குது. ஆனாலும் சில பேர் வந்து மெமரி வந்து அதிகமா இருக்குன்னு அழிச்சிருவாங்க. அப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க ஏதாவது கேஷ் பரிவர்த்தனை பண்ணீங்கன்னா அதுக்கு உரிய ஆவணங்களை வச்சுக்கிட்டு தான் நீங்க கேஷ் பரிவர்த்தனை பண்ணணும். அப்படி இல்லைன்னா டிஜிட்டல் பரிவர்த்தனைனா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, பேங்க் ஸ்டேட்மெண்ட்லயே உங்களுக்கு வந்துரும். இப்ப ரெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா, மாந்தி இருந்தா, ராகு இருந்தா நீங்க ரொம்ப எளிமையா உணவு சாப்பிடுங்க. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படிங்கிற விஷயங்களை வந்து நீங்க வந்து தவிர்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உணவு ரீதியான உடல் நல பிரச்சனைகள் வந்து வராம தவிர்த்துக்கலாம். மூணாம் இடத்தை இப்ப சனி பகவான் பாக்குறதுனால இடப்பெயர்ச்சி கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா ஜென்மத்துல வந்து குரு பகவான் வர்றார் இல்லையா, அப்ப ஒரு இடப்பெயர்ச்சியை கண்டிப்பாக கொடுப்பார். வீடு மாற்றம், வேலை மாற்றம், நாடு மாற்றம் இப்படின்னு உங்க ஜாதக ரீதியா உங்க வயசுக்கு என்ன விதமான மாற்றம் தேவையோ அந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார்.
இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏதாவது பத்திரப்பதிவு தேவைப்பட்டது அப்படின்னா தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து மூணாம் இடத்தை வந்து பாக்குறாரு. அப்ப பத்திரப்பதிவை வந்து தவிர்த்துக்கணும். சில பேருக்கு வந்து இளைய உடன் பிறந்த சகோதரர்களோட குடும்பத்தை வந்து பராமரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி சொத்தை பொறுத்த வரைக்கும் பத்திரப்பதிவு நடந்தா மட்டும்தான் சொத்து நமக்கு வந்து சொந்தம். அப்ப மூணாம் இடத்தை வந்து சனி பகவான் பாக்குறாரு. அப்ப இந்த ஒரு வருஷமும் சொத்து வாங்காம இருக்கணுமா அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே வரும். குறிப்பா அந்த பூர்வீக சொத்தை மாத்துறாங்க பாத்தீங்களா, அவங்க மட்டும் தவிர்த்துக்கணும். ஏன்னா அப்ப வந்து அவங்க வந்து உயில் எழுதுவாங்க, டாக்குமெண்ட் எழுதுவாங்க இல்லையா, தவிர்த்துக்கிறது நல்லது. இப்ப உங்களுக்கு டிசம்பர் வரைக்குமே, அதாவது சாரி ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்குமே வந்து குரு பகவானோட பார்வை வந்து நாலாம் இடத்துக்கு வந்து இருக்கு. இந்த ஜூன் வரைக்குமே உங்களுக்கு வந்து பாதிப்பு வராது. அதாவது மே மாசம் ஃபுல்லுமே வரைக்குமே உங்களுக்கு பத்திரப்பதிவுல வந்து பாதிப்பு வராது. மே மாசத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களோட ஜாதக ரீதியா நல்ல நாள் கெட்ட நாள் தெரிஞ்சு செய்யறது வந்து நல்ல விஷயமா இருக்கும். அதே மாதிரி இப்ப மாணவர்களுக்கு கல்வியில வந்து ஆர்வம் வந்து கூடும். ஏன்னா குரு பகவான் நாலாம் இடத்தை பாக்குறாரு இல்லையா, சுமாரா படிச்சவங்க கூட வந்து சூப்பரா வந்து படிப்பாங்க. கல்வியில இது வரைக்கும் ஆர்வமே இல்லை அப்படின்றவங்களும் அருமையா படிப்பாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள்ல அதிகப்படியான மார்க் எடுத்து வெற்றி பெறுறது கடகராசி மாணவர்களாக மட்டுமே இருப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஜாதகத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப சிறப்பா வந்து இருக்கு. அதே மாதிரி இப்ப கால்நடை தொழில் பண்றவங்க, விவசாயம் பண்றவங்க, பண்ணை தொழில் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புதுசா வருமானம் வந்து கூடும். இது வரைக்கும் வந்து ஏதோ கைக்கு வாய்க்கு ஓடிட்டு இருந்துச்சுங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப இந்த காலகட்டங்கள்ல வருமானம் வந்து ரொம்ப அதிகரிக்கும். இப்ப நம்ம சொத்துக்கு சொல்லியாச்சு, தொழிலுக்கு சொல்லியாச்சு. அதே மாதிரி இப்ப குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வந்து குரு பகவானோட பார்வை வந்து வந்துரும். எப்ப ஜூனுக்கு மேல வந்துரும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து அகலும். இது வரைக்கும் பூர்வீகமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப பூர்வீகம் பத்தி தெரியக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். குலதெய்வம் கோயிலுக்கு நிறைய வந்து வேண்டுதல் பாக்கி வச்சிருக்கேன், என்னால பல வருடங்களாக அதை வந்து நிறைவேற்ற முடியல அப்படின்னு கவலைப்பட்டவங்க இப்ப வந்து, ஏன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது பலப்படுறதுனால இப்ப உங்களோட பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய காலம். பல வருஷமாக வந்து தெய்வ பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றாம வச்சிருக்கவங்களுக்கு கூட வந்து குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் வந்து தடைபடுங்க.
ஒரு நிம்மதியே வந்து இருக்காது. என்ன செஞ்சாலும் அது வந்து தவறா வந்து முடியிற மாதிரி இருக்கும். இப்ப அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து பலம் பெறதுனால இப்ப நீங்க அந்த பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றலாம். புதுசாக ஏதாவது பிரார்த்தனைகள் வைக்கலாம். இப்ப உங்க வீடு குடும்பத்துல வந்து ஏதாவது திருமண தடை இருக்குது, வீடு கட்டி போகணும்னு ஆசைப்படுறீங்க, நிலம் வாங்கிட்டோம் ஆனா வீடு கட்ட முடியல, அப்படி எல்லாம் நிறைய வந்து தடைகள் இருக்கிறவங்க எல்லாமே இப்ப வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் ஒருங்கே இப்ப வேலை செய்யறதுனால இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க அதுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சு அதுக்குரிய வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க உங்களோட பிரார்த்தனைகள் உடனே நிறைவேறும். அது மாதிரி நம்ம முதலையே சொல்லிட்டோம், கடன் வந்து இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கடன் இல்லாத பெருவாழ்வை உங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து தருவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஆறாம் இடத்தை வந்து பாக்குறாங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது கடன் வேணுங்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும்போது ஏற்கனவே கடனால அவதிப்படுறவங்களுக்கு கடன் வந்து குறையும். இது வரைக்கும் வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்க வேலையை மாத்துறவங்க, நிலையான வேலை இல்லாதவங்க, இல்ல வேலையே பார்க்காம எப்பயுமே வீட்டுல வந்து இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே இப்ப வேலை கிடைச்சும். உயரதிகாரிகள் உங்களுக்கு தடையாக இருந்தாங்க, உயரதிகாரிகளால ஏதாவது மன கஷ்டம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே இப்ப சரியாகும். வேலையாட்களோட பிரச்சனை வந்து எப்பயுமே வந்து கடகராசினருக்கு வந்து அதிகமா வந்து இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆறு குடையவனும் குரு பகவான் தான், ஒன்பது குடையவனும் குரு பகவான் தான். அவங்க வந்து எப்பயுமே வந்து கெத்தா அந்த ஒரு வேலைக்காரங்களை பார்த்தா கூட அந்த வேலைக்காரங்களுக்கு ஒரு தேஜஸ் இருக்கணும்னு வந்து ஆசைப்படுவாங்க. அதனால அடிக்கடி அவங்க வந்து வேலையாட்களை வந்து மாத்திட்டே இருப்பாங்க. இது வரைக்கும் நிலையா ஒரு நல்ல வேலையாட்கள் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இப்ப நிலையா நிரந்தரமா வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல வேலையாட்கள் வந்து கிடப்பாங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு எல்லாருக்குமே இப்ப வந்து ஒரு பதவி உயர்வு உண்டு, அதிர்ஷ்ட வருமானம் வந்து உண்டுங்க. இப்ப கடகராசிக்காரங்க திருமணம் செய்யலாமா? ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து கேது நிக்கிறாருங்க, எட்டாம் இடத்துல வந்து ராகு நிக்கிறாருங்க, ஏன்னா ஜென்மத்துல குரு நிக்கிறாருங்க. இப்ப திருமணம் செய்யலாமா? நிச்சயமா செய்யலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூலம் உங்களுக்கு வந்து திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏழுக்கு ரெண்டு தாங்க எட்டு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடும் போது உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாக அதிகமான பொருளாதாரம் வந்து கிடைக்கும். பொருளாதாரம் மட்டும் முக்கியம் வந்து கிடையாது. வாழ்க்கை துணை வந்து நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கணும், பண்பானவங்களாக இருக்கணும், பணிவானவங்களாக இருக்கணும், தன்னோட தன்னை சார்ந்தவங்களை வந்து நல்லபடியா வழி நடத்துறவங்களாக இருக்கணும். இப்படி அனைத்து நீங்க உங்க உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி அமையணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரியா வாழ்க்கை துணை வந்து கிடைக்கும். இப்ப இயல்பா உங்க ஜாதகத்துல வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா அந்த தோஷங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், உங்க ஜாதகத்துல என்னென்ன தோஷங்கள் இருக்கோ அந்த தோஷங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப நீங்க வந்து parikaram செய்யறதுக்கு உகந்த காலம்ன்றதை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அதனால இப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க பரிகாரம் செஞ்சா திருமண தடை உடனே வந்து அகலும். இந்த காலகட்டங்கள்ல நீங்க கூட்டு தொழிலை வந்து தவிர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வந்து லாபஸ்தானத்தை வந்து பாக்குறாருங்க. அதே மாதிரி மூணாம் இடத்தை வந்து பாக்குறாரு. எட்டுக்கு எட்டு தாங்க வந்து மூணாம் இடம். மூணாம் இடங்கிறது வந்து ஒப்பந்தம். அப்ப ஒப்பந்த ஸ்தானத்தை வந்து சனி பகவான் வந்து பாக்குறதுனால நம்ம ஏற்கனவே டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்கள் எதுவுமே செய்ய வேண்டான்றதை நம்ம சொல்லியிருக்கோம். புதிய ஒப்பந்தங்களை நீங்க வந்து தவிர்த்துக்கணும். புதிய கூட்டாளிகளை வந்து சேர்க்கிறத வந்து தவிர்த்துக்கணும். இல்ல பழைய கூட்டாளிகளை வந்து விளக்குறதையும் வந்து தவிர்த்துக்கணும். இப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம். இப்ப எட்டாம் இடத்திற்கு அசுப கிரகங்கள் வரும்போது, கெட்ட கிரகங்கள் வரும்போது உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் வந்து கிடைக்கும். குறிப்பா ஜூன் மாசத்துக்கு முன்ன, அதாவது குரு பயிற்சிக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்ட சொத்து, பிள்ளை இல்லாத சொத்து, லாட்ரி பணம், ஆஹ் இல்ல வந்து உயில் சொத்து, இந்த மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்டமான பணம் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக ஆஹ் இருக்குது. அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல முயற்சி செய்யறவங்க குறுக்கு வழிக்கு போகக்கூடாது. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து பேராசை. ரெண்டாவது வந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைமுறையினர் உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துக்களை சொல்றதுதான் வந்து எட்டாம் இடம். இப்ப இந்த எட்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால எப்படா ஜாக்பாட் அடிக்கும், எப்படா அதை வந்து நம்ம வந்து சேமிக்கலாம்னு வந்து காத்திருப்பாங்க நிறைய பேர். ஆனா ராகு என்ன பண்ணுவாரு, பேராசையை வந்து அதிகப்படுத்துவாரு. அப்ப பேராசை வந்து பெரு நஷ்டத்துல முடியக்கூடாது இல்லையா? எப்பயுமே உங்க ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துக்கு மேல உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பே வந்து கிடையாதுங்க. உங்க ஜாதக ரீதியா ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு என்ன பணத்தை வந்து கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறாரோ அந்த பணத்துக்கு மேல ஒரு ரூபா கூட உங்க அக்கௌண்ட்ல ஏறாது. அப்ப பேராசைப்பட்டு, ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து விபத்து, கண்டம், சர்ஜரி, அவமானம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸை பத்தி சொல்ற இடமும் அப்படின்றதுனால விபரீத ஆசைகள் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடம் வந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். வரா கடன்களை வந்து வசூல் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களை வரவழைச்சு கொடுக்கும். உங்க பூர்வ புண்ணிய ஸ்தான பலப்படி இந்த ஜென்மத்துல உங்க பூர்வீகத்துல இருந்து வர வேண்டிய அனைத்து விஷயங்களையும் எட்டாம் இடத்திலாக உங்களுக்கு வசூல் பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி அரசாங்கத்தோட சட்ட திட்டங்களை வந்து மதிக்கணும். லைசன்ஸ் இல்லாம கார்ல போறது, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போறது, அதே மாதிரி மனைவியை வந்து அடிமைத்தனமா நடத்துறது, இல்ல கணவன் மனைவி வந்து அதிகமா வந்து கருத்து வேறுபாடோட வாழ்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தவிர்த்துக்கிட்டீங்கன்னா எட்டாம் இடம் எப்பயுமே உங்களுக்கு வந்து விபரீத ராஜயோகமாவே வந்து இருக்கும். கடகராசிக்காரங்க எப்பயுமே வந்து தன்னோட சுகத்தை விட தன்னை சார்ந்தவங்களோட சுகத்துலதான் அதிகமா ஆர்வம் வச்சுப்பாங்க. இப்ப அவங்க வந்து சமைச்சாங்கன்னா முத வந்து பிள்ளைங்க சாப்பிடணும், அடுத்து வீட்டுக்காரர் சாப்பிடணும், அடுத்து மாமனார் மாமியார் சாப்பிடணும், வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. தான் சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்பயுமே அவங்க கிட்ட வந்து சுயநலத்தை விட பொதுநலம் வந்து அதிகமா இருக்கும். அதே நேரத்துல அந்த சுயநலம் பொதுநலம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து சம் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களால வந்து வேலை பார்க்க முடியும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால உரிய நேரத்துல நீங்க வந்து சாப்பிட மாட்டீங்க. அதனால உரிய நேரத்துல சாப்பிட்டா மட்டும்தான் எட்டாம் இடம் வந்து பலமா இருக்கும். இல்லைன்னா ஹெல்த் ப்ராப்ளங்கள் வந்து வரும். அதனால நல்லா கரெக்டான நேரத்துக்கு வந்து சாப்பிடணும். அதே மாதிரி எல்லா விஷயமும் நல்லா நடந்தா கூட உங்களுக்கு எப்பயுமே மனசுக்குள்ள வந்து ஒரு இனம் புரியாத கவலை வந்து பய உணர்வு வந்து இருக்கும். அப்படி நடக்குமா, இப்படி நடக்குமா, அது நடக்குமா, இது நடக்குமா அப்படின்ற அந்த பய உணர்வு உங்களுக்கு இருக்கும். இந்த பய உணர்வை தவிர்த்துக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டாம் இடமும் எட்டாம் இடமும் வந்து அசுபத்தன்மையாவும் இருக்கும் சுபத்தன்மையாவும் இருக்கும். அப்படின்றதுனால எப்பயுமே கடகராசிக்காரங்க வந்து இப்ப கோச்சாரத்துல வந்து அந்த ராகு கேதுக்களோட தாக்கம் இருக்கிறதுனால தினமும் ராகு காலத்துல மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் கேட்கணும். இல்லைன்னா படிக்க தெரிஞ்சவங்க படிக்கலாம். மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் கேட்கறதுனாலையும் படிக்கிறதுனாலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல உங்க ஜாதகத்துல இருக்கிற அனைத்து குறைபாடுகளும் நீங்கி அனைத்து விதமான புண்ணிய பலன்களை அனுபவிக்க போகிறீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசியினருக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக அமைய நல்வாழ்த்துக்கள்.